ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க விநாயகரை வழிபடும் எளிமையான முறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வினையை தீர்ப்பவன் விநாயகர் அப்படிங்கிறது நம்மளோட முன்னோர்களோட கூற்றுங்க. ஆன்மீக வழிபாட்டில் முழு முதற் கடவுள் விநாயகருக்கே முன்னுரிமை இருக்குங்க. விக்னங்களை களைவதில் விநாயகருக்கு இணையாக வேறு எந்த கடவுளையும் கூற முடியாது. ஒருவரோட வாழ்க்கையில் ஏற்படும் சகல விதமான தடைகளையும் நீக்குவதில் வல்லவராக இருப்பவர் இந்த விநாயகர். எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்பாக விநாயகரை வழிபட்டால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது நிசரமான உண்மைங்க. விநாயகர் மிக எளிமையான கடவுள் அப்படின்னாலும் அவரோட அருளை முழுவதுமாக பெறுவதற்கு நாம் காத்திருக்க தாங்க செய்யணும். ஒரு ஜாதகத்தில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தோஷங்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி படைத்தவர் தாங்க இந்த விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை எப்படி வழிபட்டீங்க அப்படின்னா தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் நன்மையோ தீமையோ அதை நிர்ணயிப்பது கிரகங்கள் தாங்க. நவகிரக சுழற்சியினால் வாழ்க்கையில் ஏற்படும் சாதக பாதகங்களை கட்டுப்படுத்தி நம்ம காத்திருப்பவர் தாங்க இந்த நவகிரக விநாயகர். 9 கிரகங்களையும் இவர் தன்னுள்ள அடக்கி இருப்பதால் சக்தி மிக்கவராக விளங்குவாங்க. அதனால தான் நவகிரகங்களின் தலைவராக திகழ்கிறார் இந்த விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் நவகிரகங்களோட அருளையும் நம்மால் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களால் ஏற்படும் தீய பலன்களிலிருந்து விடுபடவும் நற்பலன்களை பெறுவதும் நாம் விநாயகரை வழிபட்டு தாங்க செய்யணும். விநாயகரை எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் கிரகங்களால் ஏற்படும் தோஷம் நீங்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ளலாங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டில் உள்ள விநாயகரின் படம் அப்படி இல்லையா சிலையை நீங்கள் நன்கு சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. விநாயகர் படத்திற்கு முன்பாக ஒரு தட்டை வச்சு அதில் அருகம்புல்லை நிரப்பி அதற்கு மேலே கிழக்கு பார்த்தவாறு ஒரு அகல் விளக்கை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றணுங்க. இந்த வழிபாட்டின் போது விநாயகருக்கு பிடித்த ஏதாவது ஒன்றை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த விளக்கை நோக்கி நீங்கள் அமர்ந்து ஓம் கணேசாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 54 முறை நீங்கள் கூறணுங்க. இந்த வழிபாட்டை ஒவ்வொரு மாதத்தின் முதல்ல வர ஞாயிற்றுக்கிழமை அன்று தாங்க நீங்கள் செய்யணும். இந்த வழிபாட்டை நீங்கள் வழிபாடு செய்யும் போது செய்யும் தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. அப்படி இல்லையா காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாங்க. அதுவும் இல்லையா மாலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாங்க. இந்த வழிபாடு செய்யும்போது நாம் ஏற்றிய விளக்கு குறைந்தது அரை மணி நேரமாவது எரிய வேண்டுங்க. அதற்கு பிறகு நாம் விளக்கை குளிர வைத்து அருகம்புல்ல விநாயகருக்கு படைத்து விடலாங்க. இவற்றை நாம் விநாயகரை வழிபடும் போது நவகிரக தோஷம் நீங்கி நன்மை உண்டாகுங்க.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.